அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி சூட்சமமான இந்த மந்திரத்தை 3 முறை சொன்னால் போதும், நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி உடனே தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன? இந்த வாராகி அன்னை என்ன கேட்டாலும் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த சூட்சமமான மந்திரம் என்ன, எப்படி வாராகி அன்னை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. பொதுவாக நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் நீங்க இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை மனதார நாம எல்லாரும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள். பொதுவாக வாராகி அன்னை ராஜராஜேஸ்வரிக்கு படை தளபதியாக விளங்கியவர் வாராகி அன்னை. அதனாலதான் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜ சோழனே என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய போருக்கு செல்லும் பொழுது வாராகி அன்னையை வழிபட்ட பிறகுதான் அவர் போருக்கே செல்வாராம். அந்த அளவுக்கு வாராகி அன்னை மீது தீவிர பக்தனாய் விளங்குகிறார். இப்போ இந்த வாராகி அன்னையை நாம வழிபட்டோம்னா, ஏன்னா இப்ப நம்ம போருக்கெல்லாம் போறதில்லை, ஆனா ஏன் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு போருக்கு சமமான பிரச்சனையை நாம இந்த காலகட்டத்துல சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். கடன் பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்குது, எதிரி தொல்லைகள் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்றோம், அக்கம் பக்கத்துல நம்ம கிட்ட நல்லாவே பேசிக்கிட்டு நம்மளுக்கு பின்னாடி குழி பறிப்பாங்க. இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை தினம் தினம் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு வர்றோம். அப்ப அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம விட்டு போய் நம்ம வாழ்க்கையில நாம சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு வாராகி அன்னையை தேய்பிறை பஞ்சமியில நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாராகி அன்னையிட சில பேர் ஒரு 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 ரூமரை கிளப்பி விட்டுட்டாங்க. என்ன, வாராகி அன்னையை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, அது ரொம்ப உக்கிரமான தெய்வம், அதை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா அப்படி கிடையவே கிடையாது. தெய்வங்கள் எல்லாமே நம்முடைய நல்லதற்காக மட்டுமே, அவர்கள் தண்டிக்க மாட்டார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம தப்பு பண்ணுனா அவங்க கோவப்பட்டு நம்மளை அடிக்கிறாங்க. அதுக்காக நம்ம அம்மா நம்மளை கொன்னுடுவாங்க அப்படின்னு அம்மாவே எனக்கு வேணான்னு நம்ம சொல்றது இல்லை. அதே மாதிரிதான் உக்கிர தெய்வங்களை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். எப்படி தனியா பூஜை அறை இருக்குது, அதுல நம்ம தனிப்படா வச்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்க.
இல்லையா எதுவுமே வேணாம், ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்துல வாராகி அன்னையை ஆகாவனம் செய்து நீங்க வழிபாடு செய்யலாம். இப்படி பல விதங்களில் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய குபேர தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை நம்ம ஒரு சூட்சமமான முறையில வழிபாடு செய்யணும். நம்ம நினைத்த காரியம், நாம என்ன கேட்டாலும் வாராகி அன்னை நம்மளுக்கு வாரி வழங்குவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு கிடையாது. சரி, இப்போ நாம எப்படி இந்த வழிபாட்டை செய்யணும்? மாலை ஒரு 6:30 மணியில் இருந்து 7:30 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா 8 to 9ங்கிற இருக்கக்கூடிய அந்த இந்த 6:30ல இருந்து 7:30, இல்லைன்னா 5:30 மணிலிருந்து 7:30 மணி, இது வந்து குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த குறிப்பிட்ட நேரத்தை உங்களுக்கு சொல்றேன். இல்லைன்னா இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஓரையிலையும் நீங்க தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யலாம். எப்படி செய்ய வேண்டும்? ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்களால் அதில் அப்படியே பரப்பிக்கோங்க. உதாரணத்திற்கு செம்பருத்தி, பன்னீர் ரோஜா, செவ்வரளி, இந்த மாதிரி சிகப்பு நிற மலர்களை பரப்பிட்டு அதற்கு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இதில் வந்து நாம் வாராகி அன்னை ஆகாவனம் செய்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி அந்த விளக்கை 3 முறை வலம் வர வேண்டும். எப்படி, என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் அந்த மனையை வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு பூஜைக்கு உண்டான மணப்பலகை வச்சு அதில் பூஜைக்கு உண்டான தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. எவர் சில்வர் பிளாஸ்டிக் செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு மண் தட்டு வச்சிருக்கிறீங்க, இல்லை சில்வரை தவிர்த்து விட வேண்டும். ஆனால் பித்தளை, செம்பு இது மாதிரியான பூஜைக்கு உண்டான தட்டு நீங்கள் பயன்படுத்துவீங்க இல்லைங்களா? அதில் ஏதாவது ஒரு தட்டு எடுத்து வச்சு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு நிற மலர்களால் அந்த தட்டை பரப்பிட்டு அதற்கு நடுவில் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றிக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. இந்த விளக்கை வந்து நம்ம வலம் வரணும், அதற்கு தகுந்த மாதிரி அந்த மணப்பலகையை ரெடி பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது மனதார வாராகி அன்னையை அதில் ஆகாவனம் செய்துவிட்டு, ஆகாவனம் எப்படி செய்யணும்? வாராகி அன்னையே, இந்த தீப ஜோதியில் நீ வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, ஏன்னா நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாமே ஜோதி ரூபத்தில் தான் நம்மளுக்கு காட்சி தருவார். ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஆகிய சிவபெருமானே திருவண்ணாமலையில ஜோதி ரூபமா தான் நம்மளுக்கு காட்சி தர்றார் இல்லைங்களா? அப்ப அந்த ஜோதியில நீங்க வாராகி அன்னையை ஆகாவனம் செய்து விட்டு ஓம் வாராகி தேவியே போற்றி ஓம், ஓம் வாராகி தேவியே போற்றி ஓம், ஓம் வாராகி தேவியே போற்றி ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி ஒரு முறை வலம் வர வேண்டும். இரண்டாவது முறை சொல்லி இரண்டாவது முறை வலம் வர வேண்டும். மூன்றாவது முறை இந்த மந்திரத்தை சொல்லி மூன்றாவது முறையாக வலம் வந்து வாராகி அன்னை கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு கண்டிப்பா இந்த தீபத்தை ஏத்துங்க. அடுத்தது உங்க வாழ்க்கையில வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருக்குதுமா, இது தீருமா? கண்டிப்பா தீரும். நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏத்தி இப்படி வலம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி அன்னை வாரி வழங்குவாள். கண்டிப்பா இன்று மாலை 6 மணிக்கு மேல இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் வாராகி அன்னை உங்களுக்கு நீங்க கேட்டதை கொடுப்பாள். நம்பிக்கையோட வாராகி அன்னை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி நெய்வேத்தியம் கிழங்கு வகைகளை வையுங்க. ஏன்னா மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் தான் வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு, இது மாதிரியான பொருட்களை நீங்க நெய்வேத்தியமாக வச்சுட்டு வாராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட அனைத்தையும் வாராகி அன்னை வாரி வழங்குவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.